வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு போய் பார்க்க போகிற இடம் வந்து ஒரு பாரிய பீன்ஸ் பண்ணை ஒன்றுக்குள்ளே உள்நுழைந்து பார்ப்போம் என்ன இருக்கண்டு. கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தின் ஒரு பண்ணைக்குரிய பகுதி, புறநகர் பகுதிக்குள்ள பெரிய பண்ணைகள் அமைந்திருந்த பகுதிக்குள்ளே போயிருக்கிறோம். அங்கே ஒரு பண்ணையில் வந்து பீன்ஸ் வந்து பயிரிடப்பட்டிருக்குது, காய்த்து தொங்குகின்றது. இன்னும் முற்ற வருகின்ற அந்த நிலைமைக்கு இன்னும் வரவில்லை. இன்னும் ஒரு இந்த மாதங்களுக்குள்ளே வந்து அறுவடைக்கு தயாராகிவிடும். பாருங்கள், பண்ணை வீடை, அழகிய பண்ணை வீடு. விவசாயிகள் தங்களுடைய விவசாய உபகரணங்களை வைப்பதற்கும் பயிரிடல் நடவடிக்கையில் ஈடுபட்டுட்டு ஓய்வெடுக்கிற விஷயங்கள், உரங்கள், வெவ்வேறு இயந்திரங்கள் வைக்கப்படுற பண்ணை, அழகிய பண்ணை வீட்டை பார்த்தீர்கள். இங்கே மிக நேர்த்தியாக ஒரு பாரிய ஏக்கர் கணக்கில் வந்து, அந்த ஏக்கர் கணக்கை நாங்கள் சொல்ல முடியாது, கண்ணுக்கெட்டும் தூரம் வரை இஞ்சிலிருந்து அங்கே மட்டும் எவ்வளவோ ஏக்கர் கணக்கில் வந்து விஸ்தீர்ணத்தில் வந்து இங்கே பயிரிட்டிருக்கிறார்கள். அதுக்குள்ளே போயக்குள்ள இதமான காற்று படுகின்ற பொழுது இன்னும் ஆசையாக இருந்தது. பாருங்கள், அந்த பண்ணைக்குள்ளால் நாங்கள் நடந்து எவ்வளவு வரிசை கிரமமாக பயிரிட்டிருக்கிறார்கள் என்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஒவ்வொரு வரிசையிலுமே வந்து எவ்வளவு நேர்த்தியாக பயிரிட்டிருக்கிறார்கள். பாரிய ஏக்கர் நிலப்பரப்பில் வந்து பயிரிடல் செய்யப்பட்டிருக்கிறது. இடைக்குள்ள சின்ன இடம் களைகளால் நிரம்பி இருக்குது. கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் பாருங்கள். நாங்கள் வருகின்ற மாதத்தோடு இலை உதிர் காலமும் ஆரம்பமாகி விடுவதால் அது அறுவடைக்கு தயாராகிவிடும். எவ்வளவோ புசல்களை அறுவடையாக தரக்கூடிய ஒரு பீன்ஸ் தோட்டத்தில், பண்ணை தோட்ட பகுதிக்குள்ள தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த விஷயங்களை வந்து சில பேர் வந்து காரால பயணம் செய்யக்குள்ள ரங்கி போய் ரசிக்கிறதில்லை அல்லது பார்க்கறதில்லை. நீங்கள் பார்த்தீங்களா, வன்னி பகுதியில் வந்து பெருநிலப்பரப்பில் வந்து இப்படி காடுகளுக்கு மத்தியில் காடுகளை அழித்து வந்து இப்படியான ஏக்கர் கணக்கான பயிற்சிகளை செய்வார்கள். உளுந்து, குரக்கன், கச்சான் போன்றது. அந்த குடும்பத்தைச் சேர்ந்த இந்த அவரை குடும்பத்தைச் சேர்ந்த இந்த பீன்ஸ் பண்ணைக்குள்ளே வந்து பார்த்தோம்னா மிகவும் ஆசையாக இருந்தது. நடந்து போயக்குள்ள எல்லாமே நேர்த்தியாகவும் மற்றது களைகள் எல்லாமே வந்து சரிவர அகற்றப்பட்டு பராமரிக்கப்படுகின்ற ஒரு பண்ணை தான் இது. இங்கே வந்து கிருமி நாசினிகள், களை நாசினிகள் வந்து விசிறதுக்குரிய இயந்திரங்கள் அந்த பண்ணை வீட்டுக்குள்ளே இருக்குது. அது எல்லாமே வந்து ட்ரோன்ஸ் மூலமாகத்தான் அவர்கள் விசிறி அடிப்பார்கள். ஒவ்வொரு பகுதிக்குள்ளேயும் நாங்கள் பார்த்தீக்குள்ளேயும் அந்த இடைப்பட்ட தூரத்தை பார்த்தீங்கன்னா மிக நேர்த்தியாக, அதாவது அடிமட்டம் வச்சால் போலதான் இருக்கும். இங்கே பாருங்கள், காய்த்து குலுங்குகின்றது. இன்னும் ஒரு மாதத்துக்குள் அறுவடைக்கு தயாராகிவிடும். அதைவிட இன்னும் ஒரு விஷயம், இவை எல்லாமே வந்து சரியான இடைவெளியில் நடப்பட்டதற்குரிய காரணம் வந்து இயந்திரங்களால் வந்து தான் இந்த விதைகள் நாட்டப்படுகிறது. ஆகவே அதை அந்த நூல் கணக்கு பிசகாமல் அப்படியே நாட்டப்பட்டிருக்கும். அதன் மத்தியில் வந்து அங்கால ஓரமாக வந்து நல்ல ஒரு பண்ணை வீடு தான் எனக்கு இன்னும் கவர்ச்சியாகவும் ஒரு மனதை கவர்ந்த விஷயமாகவும் இருந்தது. ஒரு நல்ல பண்ணை வீடு அமைய பெற்றிருந்தது. பார்க்க ஆசையாக இருந்தது. அந்த அவ்வளவு ஏக்கர் கணக்குக்கு மத்தியிலேயும் அந்த காட்டின் மையப்பகுதியில் அந்த பண்ணை வீடு வந்து இருந்தது. இப்படியே நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கலாம். ஏனென்றால் இந்த ஏக்கர் கணக்கு இப்போ முடியல, அங்கால தொலைவு மட்டும் அது போய் கொண்டிருக்குது. ഇതിൻ്റെ முடிவில் அவர்கள் அந்த அறுவடையை கொண்டு போய் வந்து அதிலிருந்து அதனுடைய விதைகளை அகற்றுகின்ற பகுதி தொழிற்சாலையும் இருக்கிறது. இங்கே பாருங்கள், பீடைகளும் வந்து இடைக்கிடைக்கில் பூச்சிகள் பீடைகளும் வந்து அங்கே இருக்குது. அந்த இலையை அரித்திருக்கிறது. சில இடங்களில் எவ்வளவு களை நாசினிகளை வந்து இதண்டினாலும் இப்படியான பூச்சிகள் வந்து அந்த தோட்டத்தில் காண்றது அரிது. ஆகவே இன்றைக்கு நாங்கள் பார்த்த பதிவு ஒரு பண்ணை, விவசாய பண்ணைக்குள்ளே போயிருந்த நாங்கள் அதை விட வெவ்வேறு பண்ணைகளுக்கு விசிட் பண்ண போகிறோம். அதாவது வந்து கறவை மாடுகள் மற்றது கட்டாக்காளிகளுடைய பண்ணைகள் எல்லாம் இருக்கின்றது. பாருங்கள், பெருந்தெருவும் அதுக்குள்ளால போய் கொண்டிருக்குது. நாங்கள் இன்னும் ஒரு பண்ணை பதிவினூடாக மேலும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.